வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோல திருப்பூர்ல ஹை சேலரியில் இருக்கிற ப்ரொடக்ஷன், மெர்ச்சன்டைசிங், ஃபேப்ரிக் ஜாப்ஸ் இன்னைக்கு பார்க்க போறோம். எல்லாம் ஹை சேலரியில் இருக்குது. ஹெச்ஆர் நந்தினியோட ஜாப்ஸ். ஜிவிஎஸ்ல இந்த high salary wanted production jobs, factory manager jobs, quality jobs எல்லாம் ஹெச்ஆர் நந்தினி தான் பார்க்குறாங்க. அவங்க number nine six two nine five two nine one two five. வாங்க, வேலை வாய்ப்புல மிக விரைவாக பார்க்கலாம். முதல் நிறுவனம் அஸ்வருதி அப்பேரல். ப்ரொடக்ஷன் மேனேஜர் கேட்குறாங்க. நாற்பத்தொன்பதாயிரம் சம்பளம், பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இன்னைக்கே வேலைக்கு போகலாம். இன்டர்வியூ போகிறவங்க nine six two nine five two nine one two five கொடுங்க. இன்டர்வியூ கால்ஸ் ரெடி பண்ணி உங்களை இன்டர்வியூக்கு அனுப்பிச்சிருவாங்க. அடுத்த நிறுவனம் கோகோ இன்டர்நேஷனல், பிரிண்டிங் எம்ப்ராய்டரி follow, முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம், ஏபிடி ரோடு மங்கள் ரோட்ல. அடுத்து ஈஸ்டர்ன் கிளாத்திங் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். அடுத்து ஸ்ரேயாஸ் கிரியேஷன் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம், ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ், மங்கள் ரோடு கரும்பாளையத்தில். அடுத்து ரெட்ரோ ஃபேஷன் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம், ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ், காலேஜ் ரோடு. அடுத்து விமா டேப்ஸு inward outward executive, inward outward incharge மாதிரி இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம், அவனாசி. அடுத்து ஸ்ரீகரி ஸ்ரீ அம்மன் நெட்ஸ் மெர்ச்சன்டைசர் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். அடுத்து இன்வெக்டஸ் கார்பரேஷன் ப்ரொடக்ஷன் மேனேஜர் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம், அருள்புரம் பள்ளர் ரோடு. அடுத்து சென்னியப்பா யான் ஸ்பின்னர்ஸ் நிட்டிங் சூப்பர்வைசர் முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். அடுத்து அஸ்வருதி அப்பேரல்ல லைன் கியூசி இருக்குது, இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம், இஎஸ்ஐ கொங்கு மெயின் ரோடு. அடுத்து ஸ்வேதா கிரியேஷன் மெர்ச்சன்டைசர் இருக்கு, முப்பத்தாறாயிரம் சம்பளம். அடுத்து வேகா இம்பெக்ஸ் சீனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு, நாற்பத்தி மூணாயிரம் சம்பளம். அடுத்து அரைஸ் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். சாம்பிளை ஃபாலோ பண்ணிக்கணும், ராக்கியாபாளையம் காங்கி ரோடு. அடுத்து விக்டோரியஸ் கிளாத்திங் குவாலிட்டி கண்ட்ரோலர் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புல இருக்குது. நம்மளோட மொபைல் ஆப் ஓபன் பண்ணி பாருங்க. இன்னைக்கு டேட்ல இருக்கிற நானூத்தி எழுபது நிறுவனங்களுக்கு மேல வேலை வாய்ப்பு இருக்கு. எல்லாம் நம்ம மொபைல் ஆப்ல லிஸ்ட் ஆயிருக்கு. ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ற அத்தனை பேத்துக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு டேட்ல என்னென்ன கேட்டகரியில் இருக்குது அப்படிங்கிறது இப்ப ஸ்கிரீன்ல வருது பாருங்க. C A D operator, cutting incharge, fabric follow, finishing incharge, general manager production, inward outward executive, junior merchandiser, knitting supervisor, line Q C, mechanic sewing machine, merchandiser, printing embroidery follow, senior merchandiser, sample இன்சார்ஜ்னு எழுபத்தெட்டு கம்பெனியில வேலை வாய்ப்பு இருக்கு. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம மொபைல் ஆப் ஓபன் பண்ணி பாருங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல ஹெச்ஆர் நந்தினி உங்களுக்கான வேலை வாய்ப்பு உறுதி செஞ்சிருவாங்க. Nine six two nine five two nine one two five. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
எப்போ வர சொல்லியிருக்காங்க?